அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கர் 23.1 அப்படிங்கிற புதுப்பிக்கப்பட்ட வெர்ஷனில் நம்ம பதிவு பண்ணிருக்கக்கூடிய THR பயனாளிகள், அதாவது ANC, PNC மற்றும் 6 to 24 மாத குழந்தைகள், இந்த மூன்று வகை பயனாளிகளுக்கு எப்படி அவங்களுக்கு THR கொடுக்கும்போது ஃபோட்டோ எடுத்து அவங்களுடைய eKYC எப்படி வெரிஃபை பண்ணி எப்படி முழுமையாக THR பதிவை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லோரும் 23.1 அப்படிங்கிற புதுப்பிக்கப்பட்ட வெர்ஷனில் பயன்பாட்டில் இருக்கீங்களா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இந்த பயன்பாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன்லேயே சொல்லியிருப்பாங்க என்னென்ன ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்கோம் புதுசாக அப்படிங்கிறத. இது நீங்கள் வாட்ஸ் நியூ அப்படிங்கிற ஆப்ஷனில் பார்க்க முடியும். இப்போ 23.1 அப்படிங்கிற அப்டேட் செய்யப்பட்ட வெர்ஷனுக்கு மாறினதுக்கு பிறகு ஜஸ்ட்டு ஓப்பன் கொடுங்க. அங்கன்வாடி ஒர்க்கர் அப்படிங்கிற முதல்ல இருக்கக்கூடிய லாகினை கிளிக் பண்ணுங்கள். வழக்கம் போல் உங்கள் லாகின் பேஜ் வந்திருக்கும். உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் மற்றும் எம்பின் கொடுத்து லாகின் பண்ணியிருப்பீங்க. இதில் ஃபஸ்ட்டு தினசரி கண்காணிப்பு, இன்றைய தினத்திற்கான வருகை பதிவு எப்படி ஃபோட்டோவோட வருகை பதிவு பண்ணோம் அப்படின்னு ஏற்கனவே இதற்கு முன்னாடி வெளியிட்ட வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு தினசரி கண்காணிப்பு பகுதியிலேயே குழந்தைகள் குழு புகைப்படம் பிடிபட்டது அப்படின்னு க்ரீன் கலரில் இருக்குது. இதற்கு பிறகு THR அல்லது HCM காலை சிற்றுண்டிகள் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு கீழே இருக்கும் பாருங்கள். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் மூன்று வகையான பயனாளிகள் இருக்காங்க. ஒன்று கர்ப்பிணி பெண்கள், ரெண்டாவது பாலூட்டும் தாய்மார்கள், மூன்றாவது 6 மாதம் முதல் 3 ஆண்டுகள். இதில் ரெண்டாக பிரிப்போம். 6 to 24 மாத குழந்தைக்கு நேரடியாக வீட்டில் THR கொண்டு கொடுப்போம். இந்த ஒரு பயனாளிக்கு 6 to 24 மாத குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு பயனாளிக்கு இப்போது THR வழங்கி அவங்களுடைய புகைப்படம் மற்றும் eKYC எப்படி வெரிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க இந்த லாகினில் இருக்கக்கூடிய 6 to 3 வயது குழந்தைகளுடைய பெயர் பட்டியல் இங்கே வந்திருக்கும். இதில் ஒரு குழந்தை சூரிய பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு குழந்தைய செலக்ட் பண்ணிட்டோம். THR அப்படின்னு ப்ளூ கலர் இருக்கக்கூடிய ஆப்ஷனை செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ண உடனே ஒரு பாப்பப் மெசேஜ் வரும். ஒருவேளை இந்த குழந்தையினுடைய மொபைல் நம்பர், அதாவது இந்த குழந்தையினுடைய பெற்றோருடைய மொபைல் நம்பர் நம்ம வெரிஃபை பண்ணாமல் வச்சுருக்கோம், இப்படி ஆதார் வெரிஃபை பண்ணாமல் THR கொடுக்க முடியாதோ, இப்போது மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பாப்பப் மெசேஜ் வந்திருக்கும். மொபைல் எண் சரிபார்க்கப்படவில்லை, THR விநியோகத்தை தொடர பயனாளியின் மொபைல் எண்ணை சரிபார்க்கவும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மெசேஜ் வந்திருக்கும்.
நீங்கள் ஜஸ்ட்டு தவிருங்கள் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மெசேஜ் வரும். இதில் என்னென்னா, பயனாளிகளின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் புகைப்படம் எடுக்கப்படவில்லை மற்றும் eKYC நிலுவையில் உள்ளது. இப்போ தான் முதல் தடவை நம்ம ஃபோட்டோ எடுத்து THR கொடுக்க போகிறோம். அதற்கான ஒரு இன்டிமேஷன் மெசேஜ் வந்திருக்கு. இந்த இடத்துல தொடருங்கள் அப்படின்னு ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் செலக்ட் பண்ண உடனே வந்து தொடருங்கள் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ண உடனே வந்து இப்போ வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த பேஜ் வந்திருக்கும். தயவுசெய்து புகைப்படம் எடுத்து பின்வரும் நபரின் eKYC சரிபாருங்கள் அப்படிங்கிற மேலே ஒரு மெசேஜ் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன விவரங்கள் தேவை, ஒரு பயனாளியுடைய அடிப்படை விவரங்கள் என்னென்ன தேவை, eKYC verify பண்ணுறதுக்கும் அவங்களுடைய புகைப்படத்தை எடுக்கிறதுக்கும் என்னென்ன தேவை அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருப்பாங்க. ஆதார் அட்டை கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் கையில் இருக்கணும். இந்த ரெண்டு தான் வந்து மஸ்ட்டு. இதை பார்த்துட்டு இந்த ஆவணமெல்லாம் கையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ செயல்முறை அப்படிங்கிறத இதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு பக்கத்தில் பயனாளி இருக்கணும், அவங்களுடைய ஆதார் கார்டு கையில் இருக்கணும், ஆதாரோடு இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் கண்டிப்பாக, மொபைல் கண்டிப்பாக கையில் இருக்கணும். இருந்ததுக்கு பிறகு செயல்முறை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு அலர்ட் மெசேஜ் அல்லது இன்டிமேஷன் மெசேஜ்னு வச்சுக்கோங்க. எதற்காக இதை ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற தகவல் வந்து கொடுத்துருப்பாங்க, தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க, படித்து பார்க்கலாம். அதற்கு பிறகு அக்செப்ட் அண்ட் ப்ரொசீட் இந்த ப்ளூ கலர் பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இப்போது ஒரு பயனாளியுடைய ஃபோட்டோ எடுக்க போகிறோம். THR கொடுக்கும்போது எடுக்கக்கூடிய ஃபோட்டோ எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அது வந்து பயனாளிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேக்ரவுண்டு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கணும். பின்னாடி குழந்தைகள் இருக்கிறது இந்த மாதிரி இல்லாமல் ஒயிட் கலர் பேக்ரவுண்டு இருந்தால் ரொம்ப எளிமையாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காக பின்னணியை வந்து ரொம்ப எளிமையாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முகத்தை நேராக இருக்கிற மாதிரி பார்த்து ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி hold the camera steady for 5 seconds. இப்போ நீங்கள் ஃபோட்டோ எடுக்க போகிறதில்ல, தினசரி கண்காணிப்பில் தான் ஃபோட்டோ எடுப்பீங்க. இப்போ THR கொடுக்கும்போது அதே கேமரா ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஒரு 5 செகண்ட், 5 நொடிகள் கொண்ட ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மூன்றாவது ஒன்று சொல்லியிருக்காங்க, blink eye once while recording the video. இந்த 5 செகண்ட் வீடியோவில் அந்த பயனாளி ஒரு முறையாவது கண்ணை சிமிட்டிருக்கணும் அப்படிங்கிறத மூன்றாவது நிபந்தனை. இது கண்டிப்பாக இருக்கணும். இப்போ பாருங்கள், ரெக்கார்ட் வீடியோ அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணலாம். மூணே மூன்று நிபந்தனை தான் இருக்குது. ஒரு புகைப்படத்தை எடுக்கிறதுக்கு பேக்ரவுண்ட் ஒயிட் கலரில் இருந்தால் ஈஸியாக இருக்கும்.
ரெண்டாவது, அந்த கேமரா ஆப்ஷனை ஒரு 5 செகண்ட் நீங்கள் அழுத்தி பிடிக்கணும். மூன்றாவது, இந்த 5 செகண்டுக்குள்ளே பயனாளி ஒரு முறை கண் சிமிட்டி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து நகர்றாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக சொல்கிறாங்க. இப்போ ரெக்கார்ட் வீடியோ அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். Blink eye once while recording video, ஒரு முறை கண் சிமிட்டி இருக்கணும். இப்போது அவங்க சொன்ன வழிமுறைப்படி ஒரு பயனாளிக்கு THR கொடுத்து அவங்களுடைய முகத்தை ஃபோட்டோ பிடிச்சாச்சு. ஃபேஸ் கேப்சர்டு, ப்ளீஸ் சேவ். இப்போ சேமிக்கவும் அப்படின்னு கீழே இருக்குது. இப்போ சேமிக்கவும் கொடுத்துடலாம். கொடுத்துட்டீங்க அப்படின்னா beneficiary's parent guardian video saved successfully. இப்போ பயனாளியுடைய முகத்தை தெளிவாக ஃபோட்டோ பிடிச்சாச்சு. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ekyc verify பண்ணணும். eKYCயுடன் செயல்முறைப்படுத்தப்பட்டது அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ், அதையும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர் இருக்கக்கூடிய உறுதி செய்து தொடரவும் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். மேலே கொடுத்துருக்கக்கூடிய உறுதிப்படுத்தல் மெசேஜும் தமிழில் தான் இருக்குது, நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துக்கலாம். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பயனாளுடைய ஆதார் நம்பர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் ஆவணம் இப்போ பயன்பட போகுது. இப்போது ஒரு 6 to 24 மாத குழந்தையினுடைய அம்மாவுடைய ஆதார் நம்பர் இங்கே பதிவு பண்ண போகிறோம். ஆதார் எண் அப்படிங்கிற ஆப்ஷன் வச்சு, ஒருவேளை நீங்கள் அப்பாவுடைய ஆதார் நம்பர் வச்சு இந்த பயனாளியை போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்பாவுடைய ஆதார் நம்பர் இங்கே போடணும். ஆதார் நம்பர் பிழை இல்லாமல் பதிவு பண்ணதுக்கு பிறகு இந்த சின்ன பாக்ஸில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோடை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸில் ஃபில் பண்ணுங்கள். அங்கே என்ன இருக்கோ, கேப்ஸில் சி இருந்துச்சுன்னா கேப்ஸில் சி போடுங்க, ஸ்மாலில் சி இருந்தால் ஸ்மாலில் போடுங்க. இந்த மாதிரி என்ன இருக்கோ அதை அப்படியே இங்கே டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. பாருங்கள், மேலே வந்து ஆதார் நம்பர் தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். அதற்கடுத்து இந்த பக்கத்து பாக்ஸில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் இங்கே பதிவு பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் கொடுக்குறேன். கொடுத்த உடனே பார்த்திங்கன்னா அந்த ஆதாரில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஒரு OTP போயிருக்கும், 6 டிஜிட் நம்பர். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெரிஃபிகேஷனுக்காக அந்த மொபைல் நம்பருடைய கடைசி 4 நம்பர் வந்து மேலே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. இந்த ஓடிபிக்கு 10 நிமிஷம் டைம் இருக்குது. ரொம்ப பொறுமையாகவே வந்து நீங்கள் அந்த 6 டிஜிட் நம்பர் ஓடிபியை எடுக்க முடியும். ஏன்னா ஏற்கனவே நம்மக்கிட்ட ஆதார் கார்டு இருக்குது, ஆதாரில் இணைக்கப்பட்ட மொபைலும் பக்கத்துலேயே இருக்குது. இப்போ 6 டிஜிட் OTP வந்திருக்கும். அதை இந்த 6 டிஜிட் OTP அப்படிங்கிற பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பதிவு பண்ணிட்டு அடுத்து கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள்.
செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக இந்த மெசேஜ் வந்திருக்கும். இப்போது வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த மெசேஜ் இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பர்பஸ்க்காக இது நம்ம பண்ணோம் அப்படிங்கிறது நோ your customer, நீங்கள் யாருக்கு இந்த பயனை தர்றீங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருப்பாங்க டிஃபால்ட்டாக. அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மேலே பாருங்கள், கன்சர்ன் வேலிடிட்டி டேட். இப்போ நாம் eKYC verify பண்ணியிருக்கோம். இதனுடைய காலாவதி நாள் எத்தனை நாட்கள் இது வேலிடிட்டி அப்படிங்கிறது இங்கே இருக்குது பாருங்கள். இன்றிலிருந்து 30 நாள். இதை நீங்கள் எடிட் கொடுத்து மாற்றிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னாவே கேலண்டர் பாக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் eKYC verify பண்ணுறதுக்கு பதிலாக இப்போது ஒரு வருஷத்துக்கு இது வேலிடிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுறோம். இப்போது 31 டிசம்பர் 2025 வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். அந்த டேட்டும் மேலே வந்துடும். இப்போ பாருங்கள், 31 டிசம்பர் 2025 வரைக்கும் இந்த eKYC போஷன் ட்ராக்கரில் வேலிடாக இருக்கும். சரிங்களா? இதற்கு பிறகு அளவு அப்படின்னு சொல்லி கீழே ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா eKYC கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிலை 24 மணி நேரத்திற்குள் பயனாளியின் சுயவிவரத்தில் புதுப்பிக்கப்படும். இது நார்மலாக நடக்கக்கூடிய விஷயம் தான். ஒரு மொபைல் நம்பர் மாற்றினாவே 24 ஹவர்ஸ் டைம் எடுக்கும். இப்போ செயல்முறை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இப்போ THR வழங்குறதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ நாம் யாருக்கு THR கொடுக்க வந்தோம்? சூரிய பிரகாஷ் அப்படிங்கிற குழந்தைக்கு 25 டேஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். எத்தனை பாக்கெட்டுகள் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அதற்கு பிறகு தொடருங்கள் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், 25 டேஸ் அப்படிங்கிறது செலக்ட் பண்ணியாச்சு. 7 பாக்கெட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன். தொடருங்கள். இதை கொடுத்ததுக்கு பிறகு முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நடுவில் இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணிடாதீங்க. இப்போது விவரங்கள் வெற்றிகரமாக புதுப்பிக்கப்பட்டன. இந்த மெசேஜ் வந்து போஷன் ட்ராக்கரில் நீங்கள் என்ன செயல்பாடு பண்ணாலும் இந்த மெசேஜ் வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பண்ண பதிவு சர்வருக்கு ரீச் ஆகும். சரிங்களா? இப்போ பாருங்கள், சூரிய பிரகாஷ் அப்படிங்கிற குழந்தை பயனாளிக்கு THR வந்து டிசேபிள் ஆகிருக்கும். ஏன்னா ஏற்கனவே பதிவு பண்ணிட்டோம். மற்றதுக்கெல்லாம் பாருங்கள் ப்ளூ கலரில் இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து ரொம்ப எளிமையான ப்ராசஸ் தான். ஒரு பயனாளியினுடைய அடிப்படை விவரங்கள், ஆதார் கார்டு, ஆதாரோடு இணைக்கப்பட்ட மொபைல், இந்த ரெண்டு மட்டும் இருந்தது அப்படின்னா அதிகபட்சம் 5 நிமிஷத்தில் இந்த THR ஆப்ஷனை with photo and eKYC verify பண்ணி பதிவு பண்ணி முடிக்கலாம். இப்போ சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல, இல்லை ஃபீல்டில் இதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகள் அனுப்புங்க, உங்களுக்குரிய பதில் சொல்கிறோம். சரிங்களா? Thank you.